குரு வாழ்க, குருவே துணை. இன்று வரை உலகில் தோன்றிய சித்தர்கள், ஞானிகள் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு உலகமெங்கும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் சூக்ஷமாக நம்மோடு எழுந்தருளி நம்மை இந்த தவத்தில் வழிநடத்துமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய நிகழ்வை இறைவணக்கத்தோடும் குருவணக்கத்தோடும் தொடங்குவோம். இறைவணக்கம் பாட சேஷாச்சலம் ஐயா அவர்களையும், குருவணக்கம் பாட முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். சேஷாச்சலம் ஐயா, நீங்க இறைவணக்கம் பாடுறீங்களா? இறைவணக்கம். ஆதியெனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வணக்கம். எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். நாடி சுத்தி. வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் சிவசங்கரி அம்மா மற்றும் அவரது அன்பு குடும்பத்தினர்கள் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். நன்றி அம்மா. அடுத்ததாக இன்று ஞானமும் வாழ்வும் தொகுப்பிலிருந்து கவி விளக்கம் வழங்குவதற்காக முதுநிலை பேராசிரியர் பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சார்ந்த பெருமக்களே, ஞானமும் வாழ்வும் கவிதை தொகுப்பின் தொடர் சிந்தனையிலே இன்றைய சிந்தனைக்கான கவியின் தலைப்பு உண்மையான தொண்டு யாது? நேற்றைய கருத்தின் தொடராக இரண்டாவது கவியாக தொண்டை பற்றி உண்மையான தொண்டு யாது என்ற கேள்வி. பிறர்க்கு பின்னும் துன்பம் விளைந்திடாத பெருநோக்கில் தான் வாழ்தல் ஒழுக்கமாகும். பிறர்க்கும் நல்வாழ்வு அளித்து தானும் வாழும் வெற்றியே அறமாகும், நோன்பு ஆகும். பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலை உணர்ந்தால் ஞானமாகும். பிறர் துன்பம் துடைத்தற்கே தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தல் தொண்டு ஆகும். தொண்டு வாழ்க்கைக்கு வருவது என்றால் அதற்கான பக்குவம் படித்தளங்களாக அமைந்திருப்பதை இந்த கவியிலே பார்க்கிறோம். பிறருக்கு பின்னும் துன்பம் விளைந்திடாத பெருநோக்கில் தான் வாழ்தல் ஒழுக்கமாகும். நம்முடைய எண்ணம், சொல், செயல், இதுதான் வாழ்க்கை. செயல்களை விரித்தால் உணவு, உழைப்பு, உறக்கம், தாம்பத்தியம். எனவே மொத்தம் 6 வகை செயல்பாடுகள் தான். எண்ணம், சொல், உணவு, உழைப்பு, உறக்கம், தாம்பத்தியம். இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் சந்திக்கின்ற விளைவுகள் இன்ப துன்பங்களாக பிரிவுபடுகிறது. எப்போது இன்பத்தை சந்தித்திருக்கிறோம், எப்போது துன்பத்தை சந்திக்கிறோம் என்ற ஒரு கேள்வி வருகின்ற போது, தினசரி நிகழ்வுகளிலே பெறக்கூடிய விருப்பு வெறுப்புகள், எப்போதாவது நிகழக்கூடிய வினை பதிவின் வெளிப்பாடுகள். இந்த வினை பதிவின் வெளிப்பாடுகளிலே நமக்கு பிடித்ததும் இருக்கலாம், பிடிக்காததும் இருக்கலாம். ஆனாலும் இதற்கான காரணமும் என்ன என்றால் எல்லாவற்றுக்கும் ஒரே காரணம்தான், செயலுக்கு தக்க விளைவு என்ற தெய்வ நீதி. இந்த தெய்வ நீதி புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் ஒத்தாற்போல் வாழ்ந்து விட்டால், இந்த ஆறு வகையிலேயும் செயல்பட்டு விட்டால் இன்பமே எங்கும் எதிலும் எப்போதும் நிறைந்திருக்கும் அனுபவத்திற்கு. துன்பத்தின் சாயல் கூட இருக்காது. பிறகு ஏன் துன்பத்திற்கான செயலை செய்தோம் அல்லது நம்முடைய முன்னோர் செய்தார்கள் என்றால் அறியாமை, அலட்சியம், உணர்ச்சி வயம். பெரும்பான்மை அறியாமையினால், அதன் பிறகு அறிந்தும் அலட்சியப்படுத்துவதால், இந்த இரண்டுக்கும் மேலாக உணர்ச்சி வயப்பட்ட ஒரு வாழ்க்கையில், இப்படி இந்த மூன்று நிலைகளிலேயும் நாம் செய்யக்கூடிய செயல்கள் பெரும்பாலும் தீயதாக இருக்கும். அதன் விளைவுகள் துன்பத்தை தான் தர முடியும். அதனால் முதலில் சுய ஒழுக்கம் வேண்டும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் முதலில் சுய ஒழுக்கம் வேண்டும். இந்த சுய ஒழுக்கத்திற்கு அடிப்படை என்ன? தெய்வ நீதி, செயலுக்கத்தக்க விளைவு என்ற அறிவு, தெளிவு. பிறருக்கு பின்னும் துன்பம் விளைந்திடாத பெருநோக்கில் தான் வாழ்தல் ஒழுக்கமாகும் என்றால் இது தனக்கு மட்டும் அல்ல, தன்னை பின்தொடர்கின்ற 6 தலைமுறைகளுக்கும் துன்பமில்லாத வாழ்க்கைக்கு உத்தரவாதம் என்றால் ஒழுக்கம் விழுப்பம் தரலான். ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுங்கினத்தை செய்வதை விட உயிர் விடுவது நல்லது என்றெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் அறிவுரை சொல்லியிருக்கிறார்கள். தெரியாதவர்கள் எத்தனை பேர் இருக்க முடியும்? ஆனால் அலட்சியம் சொல்லுவாங்க, அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமா என்ற ஒரு அலட்சியம். எனவே இந்த ஒழுக்கமே வாழ்க்கையின் அனைத்து நன்மைகளையும் குறைபடாமல் தருவதனால் அந்த பெருநோக்கில் தான் வாழ்தல் முதல் கோட்பாடு. பிறருக்கும் நல்வாழ்வளித்து தானும் வாழும் பெற்றியே அறமாகும்.
தனக்கும் பிறருக்கும், பிறருக்கும் நல்வாழ்வு அளித்து தானும் வாழும் வெற்றியே அறமாகும். ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றும் இணைந்த நிலை. அப்ப தன்னிலையை தொடங்கி தனக்கும் பிறருக்குமாக விரிவு பெற்ற நிலை. இது அறமாகும், நோன்பு ஆகும் என்றார். அறம் என்பது ஒரு வாழ்க்கை முறை அல்லது இயற்கை சட்டம். அது ஏன் நோன்பும் ஆகும் என்று ஒரு சிறப்பு சேர்க்கிறார் மகர்ஷி என்றார். இந்த நோன்பு நோற்றல், உண்ணா நோன்புன்னா அப்பப்ப பேசிக்கலாம் இல்லையே, இந்த நேரத்திலிருந்து இந்த நாள் வரைக்கும் இந்த நேரம் வரைக்கும் அதாங்க நோன்பு. அப்போ ஒரு தொடர் அனுபவம், தொடர் வாழ்க்கை, அதுதான் நோன்புன்னு சொல்லுவோம். உண்ணா நோன்பு என்றால் தொடர்ந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ உண்ணாமல் இருந்தால் உண்ணா நோன்பு. அதேபோல் தொடர்ந்து பேசாமல் இருந்தால் அது மௌன நோன்பு. அப்ப நோன்பு என்றால் ஒரு தொடர் இயக்கம். அறம் என்பது அப்பப்போ நான் அறத்துல இருப்பேன், அப்பப்போ நான் கொஞ்சம் அப்படி போயிடுவேன்னு சொன்னா அது வாழ்க்கைக்கு பெருமை சேர்க்காது, துன்பத்தை தவிர்க்காது. அதனால் அறத்தை நோன்பாக பின்பற்ற வேண்டும். ஒரு ஜனம் கூட அதிலிருந்து விலகாதபடிக்கு வாழணும். ஏனென்றால் கொஞ்சம் உணர்ச்சி வயப்பட்டாலும் அந்த சிறிது நேரத்தை பயன்படுத்தி இந்த மனம் தான் விரும்பிய பாவத்தை செய்துவிடும். அதனால் எப்போதும் அயராத விழிப்பு நிலை இருந்தால் மட்டுமே நிரந்தரமாக தவிர்க்க முடியும். அப்ப அந்த அயரா விழிப்பு நிலையோடு பின்பற்றுகின்றோமே, அதற்கு நோன்பு என்று பெயர். எனவே அறத்தை அறிந்தால் மட்டும் போதாது, பின்பற்றினால் மட்டும் போதாது, அதுவே நோன்பாக முழுமை வாழ்வாக அமைய வேண்டும். பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலை உணர்ந்தால், பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலை உணர்ந்தால், மற்றவருடைய உணர்ச்சி நம்முடைய உணர்வோடு கலக்குமா? விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? ஒரு மலரை கிள்ளினால் கூட அந்த கிள்ளுகின்ற அதிர்வு, அதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன், அது வான்காந்தம் வரைக்கும் பரவும் என்று விஞ்ஞானம் சொல்கிறது. You cannot pluck a rose without disturbing a distant star. தொலைதூரத்தில் இருக்கின்ற நட்சத்திரத்திலே அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். காரணம் என்ன என்றால், இந்த பிரபஞ்சமே ஒரு காந்த வலை. இந்த பிரபஞ்சமே ஒரு காந்த வலை. இதற்குள் எந்த இடத்தில் ஒரு அதிர்வு ஏற்பட்டாலும் எங்கும் பரவும். அதுதான் மகர்ஷி என்ன சொல்லுவாங்க, எண்ணம் எழும் இடம் ஒரு புள்ளி ஆகும். நம்முடைய ஆன்மா என்று சொல்லக்கூடிய மிகச்சிறிய புள்ளி, அதிலிருந்து தான் ஒரு அனுபவம் பிரதிபலிக்கிறது. அது மூளையில வந்து எண்ணமாக மாறுகிறது. அப்ப மூளையிலே மோதுகின்ற போதும் எண்ணத்தின் அளவு என்ன? மிகச்சிறிய புள்ளி தான். எண்ணம் எழும் இடம் ஓர் புள்ளி ஆகும். எங்கே முடிக்கும் களமோ, இது எங்கெல்லாம் வேலை செய்யும் என்றால் வலு பெருந்தகை என்ன சொல்றாரு? உள்ளத்தால் உள்ளலும் தீதே, பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வேம் எனல். மனசால் நினைப்பது கூட துன்பம் தரும் பாவம். ஏன் என்றால், நினைத்தவன் அந்த காரியத்தை செய்யவில்லை என்றாலும் அந்த எண்ணம் வேறொருவர் மூலமாக செய்ய வைத்து விடும். அதனால் நினைவுக்கே எண்ணத்திற்கே அந்த வலிமை உண்டு என்றார் வலு பெருந்தகை. அது போல இந்த காந்த வலைக்குள் ஏற்படுகின்ற அதிர்வுகள், அது எந்த ஜீவனும் இதிலிருந்து விதிவிலக்கு பெற முடியாது. ஒருவரிடம் தோன்றுகின்ற எண்ணங்கள் இன்னொருத்துல நுண் உணர்வாக தாக்கத்தை ஏற்படுத்தி போய்கொண்டே இருக்கும். இந்த தன்மையின் காரணமாகத்தான் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு அலைக்களம் அமைகிறது. வெளி உலகில் இருப்பதை விட ஒரு ஆலயத்திலேயோ தேவாலயத்திலேயோ அல்லது ஒரு மசூதியிலேயோ உள்ளே நுழைந்தால் ஒரு அலைக்களம் அமைதி தருகிறது இல்லையா? அப்ப அந்த அமைதி ஏன் வெளியே போகல? எங்கும் பரவும் இல்லையா? ஆனால் இது திணிவு பெற்ற இடம். வெளியே இருந்தாலும் அதை விட திணிவு அதிகமாக இருக்கும். இங்கிருந்து வெளியே பரவ பரவ திணிவு குறைந்து கொண்டே போகும். ஆனால் கடைசி வரைக்கும் அது நுண் அதிர்வு இருக்கும். இது ஏன் நம்முடைய மனதிலே செயல்பாட்டுக்கு வருவதில்லை என்றால், உணர்ச்சி வயப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த நுண்ணிய அதிர்வுகளை பயன்படுத்தக்கூடிய தகைமை காணாமல் போயிடும்.
எனவே உணர்ச்சி வயப்பட்ட வாழ்க்கையே சமுதாய நீதியாக மாறிப்போனது. அதனால் பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலை உணர்ந்தால், பேர் இயக்க நிலை, இந்த பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய சக்திகளை முழுவதும் இந்த தாக்கம் இருப்பதை புரிந்து கொள்கின்ற போது அது ஞானம் ஆகும். பிறர் துன்பம் துடைத்தற்கே தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தல் தொண்டு ஆகும். பிறர் துன்பம் துடைக்கக்கூடிய அந்த பெருந்தன்மை எத்தனை பேருக்கு வரும், யாருக்கு நீடித்து நிலைத்திருக்கும்? அதாவது தன்னுடைய சேவைக்கு அங்கீகாரம் இல்லாத போது கூட அதை பொருட்படுத்தாது தன் கடமையை செய்கிறாங்களே, அப்படியும் ஒன்று ரெண்டு பேர் இருப்பாங்க இல்ல. பாராட்டுக்கு என்று சேவை செய்வதோ தொண்டு செய்வதோ வேற. எந்த விதமான பாராட்டும் அங்கீகாரம் இல்லாமல் கூட என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க இல்லையா, இருந்தாங்க இல்லையா? காரணம் அவரவர் பக்குவம். எனவே அறிவு இருந்தால் தொண்டுக்குத்தான் போகும். தன்னை போலவே எல்லோரும் நேசிக்கின்ற தகைமை, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அந்த தகைமை, அந்த பண்பு வருகின்ற போது பிற உயிர் படுகின்ற துன்பத்தை பார்த்து இறங்குதல், அதற்காக மனம் வருந்துதல், அந்த துன்பத்தை நீக்க முடியுமா என்று ஒரு சிந்தனை, இவை எல்லாமே தொண்டு வயப்பட்டதுதான். அந்த தொண்டின் வகைகளை பற்றிய நேற்றைக்கு நாம் சிந்தித்து பார்த்தோம். அந்த வகையிலே தொண்டு என்பது உயர்ந்த நிலை, தன்னை அறிந்து தன் மூலமாகிய தெய்வத்தோடு இணைந்து நின்ற பேரறிவோடு அர்ப்பணித்தல். ஒரு சிறிய தொண்டனாக என்னை உலகுக்கு ஆக்கு, இதுதான் அர்ப்பணிப்பு. தன்னையே இறைவனிடத்திலே ஒப்படைத்த மிக உயர்ந்த அர்ப்பணிப்பு. தனக்கென்று ஏதும் வேண்டாத அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டார், இன்ப நிலை தானே வந்ததும் பராபரமே என்று வாழ்க்கையே பிறருக்காக என்று அர்ப்பணித்த நிலை, அதான் பேரறிவோடு இணைந்த நிலை. அதைத்தான் தொண்டு. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவனின் திருப்பணியாகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த நிலை, அந்த உச்ச கட்டம் தான் தொண்டு என்று இந்த கவியிலே மகரிஷி நமக்கு விளக்கம் தந்திருக்கிறார்கள். உணர்ந்து பயன் கொள்ளும் என்று சொல்லி இந்த பாதையிலே நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் செவிமடுத்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சிந்தனை வழங்கிய முதல்நிலை பேராசிரியர் ஐயா அவர்களை வாழ்த்திடலாம். முதல்நிலை பேராசிரியர் பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்கள் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் முதல்நிலை பேராசிரியர் பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்கள் மற்றும் அவரது அன்பு குடும்பத்தினர்கள் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாடுவதற்காக முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களையும், பிரம்மஞான பாடல் பாடுவதற்காக சூர்யா ஜெயமணி அம்மா அவர்களையும், உலக நல வாழ்த்து பாடுவதற்காக மைதிலி அம்மா அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி நேர்மையான நீதிமுறை நிலவுலகுக்கோர் ஆட்சி சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல் தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம் பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல் பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மழைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். மழைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் இக்காந்த அலை மனமாம் உடல் உயிர்களில், மனமாம் உடல் உயிர்களில் மதி உயர்த்தி உண்மை பெற மாபிரம்ம ஞானமாம், மாபிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அமைதி, அமைதி, அமைதி. நன்றிங்கய்யா. வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம், வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. வாழ்க வளமுடன். நிறைவு செய்து கொள்ளும் ஐயா. வாழ்க வளமுடன்.